வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் வாழ்த்தோடு பொங்கலை பற்றி ஒரு சின்ன விஷயம் பேசிடலாம். தமிழர்களின் வாழ்க்கையை சொல்லும் ஒரு பெரிய காரணம் இருக்குங்க. அதாவது இந்த பொங்கல் எதுக்குன்னா, உழைப்புக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லக்கூடிய நாள் தான் இந்த பொங்கல் திருவிழா. நம்ம தமிழர்களின் வாழ்க்கை வந்து முழுச முழுக்க விவசாயம், மண், தண்ணி, சூரியன், இந்த நான்கு விஷயத்தை சுற்றி தாங்க இருக்குது. நம்ம பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் சூரிய பொங்கல் வைக்கிறோம். ஏன்னா சூரியன் இல்லாமல் பயிர் வளராது, பயிர் இல்லாமல் உணவு கிடைக்காது. அதனால தான் சூரிய பகவானை முதல் நாளில் கும்பிட்டு பொங்கல் வச்சு சூரியனை வணங்குகிறோம். விவசாயியின் வியர்வை தான் நம்மளுக்கு சாப்பாடு. இது வெறும் இனிப்பு பொங்கல் மட்டும் இல்லை, ஒரு விடுமுறை நாள் மட்டும் இல்லைங்க. விவசாயியின் விவசாயினுடைய உழைப்பை கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. ஒரு புடி அரிசி நம்மளுக்கு வேணும்னா ஒரு வருட உழைப்பு இருக்குது அந்த அரிசியில், ஓகேங்களா? அதை நினைவூட்டக்கூடிய ஒரு திருநாள் தான் பொங்கல் திருநாள். மாடு மாடு இல்லாமல் விவசாயம் சாத்தியமே இல்லை. அதனால தான் மாடுகளுக்கு குளியல் பண்ணி சிறப்பு அலங்காரம் பண்ணி பொங்கல் வச்சு மாட்டை வணங்குறோம். இந்த இயற்கை இயற்கையை கொண்ட இயற்கையும் உழைப்பையும் கொண்டாடக்கூடிய இந்த பொங்கல் திருநாள் நம்மளுக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, இயற்கையை சுரண்டாதே, உழைப்பை மறக்காதே, பகிர்ந்து வாழு. இதுதான் நம்ம தமிழ் கலாச்சாரத்தினுடைய அடிப்படைங்க. காலத்துக்கும் பொங்கல் தரும் பாடம். இன்று விவசாயம் புறக்கணிக்கப்படுகிறது, இயற்கை சேதமடைகிறது. ஆனால் பொங்கல் நமக்கு சொல்லுவது, இயற்கை காப்பாற்றினா எதிர்காலம் நல்லா இருக்கும். இது ஒரு நாளையினுடைய திருவிழா மட்டும் இல்லைங்க, வாழ்க்கைக்கான பாடம். விவசாயத்திற்கும் விவசாயிக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லக்கூடிய திருநாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal!